அன்புலகம் படைத்திடுவோம், அன்பே இறைவனென்போம். அன்பில்லா மனிதனெல்லாம் இருளின் பிள்ளை என்போம்.
அவர் நம்மை அன்பு செய்து மீட்பை மலர வைத்தார். அன்புலகம் படைத்திடுவோம், அன்பே இறைவன்.
இறைவனென்போம். அன்பில் அச்சமில்,
அச்சமில்லை,
அச்சம் அன்பில் அகலும், அச்சம் கொள்ளும் மனமோ அன்பில் நிலைப்பதில்லை. இறைவனை அன்பு செய் என்று சொல்லும் மனிதன் அயலான் அன்பை மறந்தால்
இறைவனை அவனோ வாழ்வில் பொய்யன். கடவுளுக்கும் மனிதனுக்கும்
நிலவும் அன்பு இறை மகனின் வாழ்வினினால் நிலைத்திடும் அன்பு. அன்புலகம்
உலகம் படைத்திடுவோம், அன்பே இறைவன் என்போம். அன்பில்லா மனிதனையோ இருளில் பிள்ளை என்போம்.
ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய புனிதராக சென்ட் மைக்கேல் டி சாங்டிஸ் நினைவு கூறப்படுகின்றார். தீம் தீர்ப்பளிக்க அல்ல மீட்கவே.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மாட்சி உமக்கே. இயேசு நிக்கோதேமிடம் கூறியது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Those who believe in Jesus are not condemned. இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, the word belief comes from old word leaf, meaning love. There cannot be real belief without love. What you believe is equal to what you love. அன்பில்லாமல் உண்மையான விசுவாசம் இருக்க முடியாது. எதை நம்புகிறோமோ அதை அன்பு செய்கிறோம். ஆகவே இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
விசுவசிப்பதை அன்பு செய்கிறோம், அன்பு செய்வதை விசுவசிக்கின்றோம். In the evening of life you will be examined in love. வாழ்வின் கடைசி நேரத்தில் அன்பால் பரிசோதிக்கப்படுவோம். நமக்கு கொடுக்கப்படுகின்ற கடைசி பரீட்சை எப்பொழுது? நாம் தண்டனை தீர்ப்பு பெற விண்ணக வாசல் முன் நிற்கும் பொழுது நம்மிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகள் என்ன? தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்தாயா? பசித்த வயிற்றுக்கு உணவு கொடுத்தாயா? உடையில்லாமல் இருப்பவர்களுக்கு உடை கொடுத்தாயா? தனிமையில் சிறையில் இருப்பவர்களை சந்தித்தாயா என்பவைகளைத்தான் ஆண்டவர் கேட்பாரே தவிர நீ என்ன சாகச காரியங்கள் செய்தாய் என்பது அல்ல. ஆகவேதான் இந்த evening of life you will be tested in love என்று இந்த ஜான் ஆஃப் the cross சொல்வது. இறுதியிலே இதன் வழியாகத்தான் நாம் தீர்ப்பிடப்படுகிறோம். நமக்கு சம்பாவனையும் தண்டனையோ இவைகளின் வழியாக. இரக்கச் செயல்கள் செய்திருந்தோம் என்றால் அவைகள் புண்ணியங்களாக நமக்கு பலன் கொடுக்கும், இல்லை என்றால் நமக்கு தண்டனை தரும். நல்ல உதாரணங்கள் பல உள்ளன. அந்த பணக்காரன் லாசர், அவன் இரக்க செயல்களை செய்யவில்லை, இரக்கம் காட்டவில்லை. நல்ல மனிதனாக இருந்திருக்க கூடும், ஆனால் இரக்கம் காட்டாததினால் அவனுக்கு இரக்கம் கொடுக்கப்படவில்லை. பங்குகளிலே இந்த பக்த சபைகள் இருப்பது எதற்காக? வெறுமனே ஜெபத்தை மட்டும் சொல்வது மட்டும் அல்ல. இந்த சபையில் இருக்கின்ற நான் ஜெபத்தோடு சேர்ந்து சேவையும் செய்ய வேண்டும். ஆகவேதான் இந்த மரியாயின் சேனைக்கு நீங்கள் திருப்பலி நன்றாக ஒப்பு கொடுத்த பிறகு செய்கின்ற ஜெபமாலையை சேவையுடன் செய்யுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் அந்த கோவில் வளாகத்தை பெருக்கி சுத்தம் செய்ய சொல்கிறேன். அதில் பாதி பேருக்கு உடன்பாடு, பாதி பேருக்கு பிடிக்கவில்லை. அவங்களுக்கு உட்கார்ந்து ஜெபம் செய்யணும்னு ஆசை, இந்த வேலை செய்யறதுக்கு முடியல. ஆண்டவருக்கு சேவை செய்வது 2 மடங்கு ஜெபிப்பதை போலாகும். ஏனென்றால் சேவைதான் முதலில் தேவை. அந்த சேவையின் வழியாக இறைவனை புகழலாமே. ஆகவே எந்த கடமையை செய்கிறோமோ அதில் முழுமையாக இருத்தல் என்பது அதிக புண்ணியத்தை தருகிறது. ஆகவே விசுவசிக்கிறேன் பேர்வழி என்று சொல்லிக்கொண்டு வெறுமனே இருத்தல், அன்பு செய்கிறேன் என்று சொல்லி எந்த காரியம் செய்யாமல் இருத்தலோ, விசுவசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு எந்த காரியம் செய்யாமல் இருத்தலோ, அது விசுவாசம் இல்லை, அது வீண்.
Do not be unbelieving but believe என்று தோமையாரை பார்த்து யோவான் 20:28 ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். ஐயத்தை வைத்துக் கொண்டு வாழாதே, நம்பிக்கை கொள். நம்பிக்கைதான் வாழ்க்கையிலே உயிர் நாடி. Saint Augustine says, God loves each one of us as if there was just one of us to love. நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வது போல இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். அந்த இஸ்ராயல் நாட்டுல அந்த ஆடு மேய்ப்பவர்களுக்கு ஏறக்குறைய ஒரு 100 ஆடுகள் பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கக்கூடும். ஒவ்வொரு ஆட்டையும் பெயர் சொல்லி அழைப்பவன் அந்த ஆயன். ஆகவேதான் அந்த நல்லாயன் உவமையை ஆண்டவர் இயேசு விரும்பி எடுத்துக்கொள்கின்றார். ஒவ்வொரு ஆட்டையும் தனிப்பட்ட வகையிலே அன்பு செய்கின்றவன் ஆயன். அதே போன்று நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய குறைபாடுகள் நிறைகள் அனைத்தையும் சேர்த்த வண்ணமாக நம்மை ஏற்றுக்கொள்கிறார். நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் அவர். பாரபட்சம் என்பது இறைவனுக்கு இல்லை. அனைவரையும் அன்பு செய்கின்றார், அனைவருக்கும் தேவையானதை கொடுக்கின்றார். நாம் என்ன அதற்கு திருப்பி தருகிறோம்? What I am is the gift of God. What I become is the gift back to God. எனக்கு கொடுக்கப்பட்டவை இறைவன் எனக்கு கொடுத்த வரம், கொடைகள். இவைகளை வைத்துக்கொண்டு நான் என்னவாக மாறுகிறேன் அல்லது எதை நான் இறைவனுக்கு செய்கிறேன், அதுதான் இறைவனுக்கு நான் கொடுக்கின்ற காணிக்கையும் நன்றியும் ஆகும். எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகு அரசே, அன்பெனும் வலைக்குள் படுபரும் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பு எனும் கடத்துள் அடங்கிடும் கடலே. ஒவ்வொன்றும் அருமையான வார்த்தைகள். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, ஒரு பெரிய மலையை அன்பென்னும் பிடியில் பிடித்துக் கொள்ளலாம். அன்பெனும் குடில் புகு அரசே, கிறிஸ்துமஸ். அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் வலையிலே இறைவன் தன்னையே சிக்க வைத்துக் கொள்கிறார். மீன்பாடு, அவருடைய சொல்லை கேட்டு பணிந்ததும் அவர் தருகின்ற பரிசு. அன்பெனும் கரத்தமர் அமுதே, கரங்களிலே வந்து குழந்தையாக இறைவன் இருக்கின்றார். அந்தோணியார் கையிலே, சூசையப்பர் கையிலே, இன்னும் ஒரு சில மாதா கையிலே தான். ஆக இவர்கள் எல்லாம் மிக மிக பேறு பெற்றவர்கள். அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே. கடம் என்றால் பானை, அதுக்குள் கடலே அடங்கிவிடுவதை போல இறைவனுடைய அன்பு அடங்குகிறது. அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பெனும் அன்பு உருவாம் ஆண்டவனே. திருவருட்பா. இந்த அணுவை துளைத்து ஏழ்கடலை கடந்து என்று சொல்லப்படுகின்ற செயலெல்லாம் இறைவன் அவ்வளவு வல்லமை வாய்ந்தவர். இருப்பினும் அவர் அன்புக்கு கட்டுப்பட்டவர்.
முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, your love is better than life itself. May your love consume and transform my life that I may desire you above all else. Help me to love what you love. Help me to desire what you desire. Help me to reject what you reject. அன்பு இயேசுவே, உயிரினும் மேலானது உம் அன்பு. உம் அன்பு என்னும் என் வாழ்வை எரித்து மாற்றி அமைப்பதாக. அனைத்திற்கும் மேலாக உம்மையே ஆசிப்பேனாக. நீர் அன்பு செய்வதையே நானும் அன்பு செய்யவும், நீர் விரும்புவதையே நானும் விரும்பவும், நீர் வெறுப்பதை நானும் வெறுக்கவும் அருளும். இன்னும் தொடர்ந்து எங்கள் வாழ்வை அர்ச்சித்துக் கொண்டிருப்பதற்காகவும், எங்கெல்லாம் உம்மை பார்த்து இந்த வல்லமையான நேரத்தில் செபிக்கின்றோமோ அங்கெல்லாம் உமது அருளை நீர் நிறைவாக தருகின்றீர். எம்மை ஆசீர்வதியும். இவைகளினால் நாங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று உமக்கேற்ற மக்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். Let us pray. Graciously be present to your people, we pray, O Lord, and lead those you have imbued with heavenly mysteries to pass from former ways to newness of life. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் இரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.